நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான mini besan murukku. கடலை மாவு வச்சு நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. இதில் மிளகு ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸாகவும் இது கொடுத்து விடலாம். இதுக்கு ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சுக்கலாம். ஒரு ஒரு கப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தம்பது கிராம். இது வந்து கட்டி இருக்கக்கூடாது. கட்டி இருந்தது அப்படின்னா முறுக்கு என்னாகும் அப்படின்னா ஒன்று சொத சொதன்னு ஆகிடும், இல்லைன்னா முறுக்கோட அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ ஃப்ரெஷ்ஷான கடலை மாவாக நீங்கள் வாங்கி பண்ணணும். இப்போ இதில் ரெண்டு கப் அரிசி மாவு, நம்ம கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பச்சரிசியை நீங்கள் ஊற வச்சு துணியில் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் மாவை அரைச்சும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், சலிச்சும். இதில் வந்து உளுந்தெல்லாம் நம்ம போட மாட்டோம், உளுந்து பொட்டுக்கடலையோ போட மாட்டோம். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பெருங்காயம், இதுக்கப்புறம் ஓமம் இல்லை ஜீரகம் கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் எள், அதுக்கப்புறம் மிளகு. மிளகெல்லாம் பிடிக்காதவங்க மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ பட்டர் நான் போட்டிருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூன். நீங்கள் நெய் கூட போட்டுக்கலாம். இது ரெண்டுமே பிடிக்காதவங்க சிம்பிளாக ஆயில் வந்து ஊற்றிடலாம். இதை வந்து நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு நல்ல சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வாங்க. நீங்கள் இதில் முக்கியமானது என்னென்னா பட்டர் பிடிக்காதவங்க நெய் வந்து யூஸ் பண்ணிக்க சொல்லியிருக்கேன். இல்லை டால்டா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி நல்ல சாஃப்டான டோ வரணும். ஹார்டாக இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து பிழியும் போது பாதி பாதியிலேயே உடஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டா சாஃப்டாக பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் பிழியறக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போது ஒரு கையளவு மாவு எடுத்துகிட்டு இது மாதிரி ஓவல் ஷேப்பில் பண்ணிவிட்டு வச்சுருங்க. இதுக்கு மேலே ஒரு காட்டன் கிளாத் வந்து வெட் காட்டன் கிளாத் கூட நீங்கள் போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் என்ன ஆகும்னா இந்த முறுக்கு மாவு ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ எப்போவுமே முறுக்கு வந்து போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரே அடியாக நிறையா வந்து முறுக்கு பிழிய முடியாது, ட்ரை ஆகிடும். இப்போது இது மாதிரி தேன் குழல் முறுக்கு மோல்டு எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ முறுக்கு மாவு போட்டுட்டு நம்ம டைரெக்டாகவும் ஆயிலில் பிழிஞ்சு விடலாம், பெரிய முறுக்கு மாதிரியும். அப்படி இல்லையா மினி முறுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு ட்ரேயில் பிழிஞ்சு விட்டுடலாம். இல்லைனா காட்டன் கிளாத்தில் பிழிஞ்சிக்கலாம். இல்லை பிளாஸ்டிக் கவர், வாழலை எதில் வேணாலும் நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கரண்டியில் பிழிஞ்சிட்டு நீங்கள் டைரெக்டாகவும் போடலாம். ஸோ இது மாதிரி பண்ணும்போது நீங்கள் குட்டி குட்டியாக நீங்கள் முறுக்கு பிழிஞ்சு வச்சுடுங்க. ஸோ இதில் தான் பிழியணும் இல்லை, நீங்கள் என்ன பண்ணலான்னா முள் முறுக்கு மோல்டு இருக்கும், அதில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஸோ பாருங்கள், கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி நீங்கள் போட்டு எடுத்து அப்படியே டைரெக்டாக போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியான மெத்தட். கொஞ்சம் நிறையா செய்யும்போது நீங்கள் இது மாதிரி ட்ரேயில் வச்சு போட்டுக்கலாம். ஸோ இதில் பிழியும் போது ஈஸியாக நம்ம ஆயிலில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் பாருங்கள், நம்ம தோசை கரண்டியில் எடுத்தோன்னா பர்ஃபெக்டாக வரும். இல்லைனா இல்லைன்னா கையில் எடுத்தும் அப்படியே போட்டுடலாம். நம்ம போடும்போது ஆயிலோட சூடு ரொம்ப அதிகமாக இருக்கணும். நல்ல சூடான ஆயிலில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். லோவில் வச்சிடாதீங்க, அது வந்து ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ மீடியம் டு ஹை இருக்கணும். இன்னொரு விஷயம், தேவைப்பட்ட கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டிங்கன்னா கடையில் இருக்கிற மாதிரி வரும். பட் அது வந்து தேவை கிடையாது. இதுக்கு ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் சொன்ன மாதிரி Kashmiri red chilli red chilli powder போட்டிங்கன்னா நல்ல கலரும் வரும். ஆயில் சத்து அடங்கணும். நம்மளோட மெயினாக நம்ம முறுக்கெல்லாம் வந்து போடும்போது ஆயில் சத்து அடங்கினதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இல்லைன்னா முறுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா சொத சொதன்னு இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஓவர் ஹீட்டில் வச்சு ப்ரௌனாகவும் விட்டுறாதீங்க. இப்போ நமக்கு ஆயில் சத்தம் அடங்கிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முறுக்கு வரும் மினி முறுக்குன்னா. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். இதை எடுத்துகிட்டு எடுத்த உடனே ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா இருக்கிற ஆயிலே அப்சர்வ் பண்ணிவிடும். ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது.